அன்பிற்கினிய அனைவருக்கும் வணக்கம். உங்கள் astrobalavellore. இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்கலான்னா, ரெண்டு தாரம் யாருக்கு? எல்லாமே ரெண்டு ரெண்டாக அமையும். ரெண்டு ரெண்டாக யாருக்கு அமையும்? ரெண்டு ரெண்டாக யாருக்கு அமையும்? இப்போது ஒருத்தர் பார்த்தீங்கன்னா ரெண்டு தாரம் இருக்கும். ஒரு சிலருக்கு ரெண்டு வீடு இருக்கும், ஒரு சிலருக்கு ரெண்டு கார் இருக்கும், ஒரு சிலருக்கு வந்து ரெண்டு இடத்துல நிலம் இருக்கும். இது மாதிரி ரெண்டு ரெண்டாக அமையக்கூடிய அமைப்பு யாருக்கு இருக்கும்? இன்னும் சொல்லப்போனால் ஒரு சிலருக்கு ரெண்டு குழந்தைங்க இருக்கும். இது மாதிரி எல்லாமே டபுள் டபுளாக டபுள் டபுளாக எல்லாருக்கும் இருக்குமா அப்படின்னா இருக்குது அப்படின்னு ஜோதிடம் சொல்லுதுங்க. இப்போ ரெண்டு மனைவி யாருக்கு இருக்கும் அப்படின்னாவே ஒரு எல்லாருக்கும் குஷி தான். அடட 1 1+1 அப்படின்னு ஒரு குஷி தான் கிடைக்கும். ஆனால் அது குஷி என்பது சொல்வதற்கு இல்லை என்பது மட்டும் உண்மை, அவ்வளோதான். சரி, அடுத்து பிறகு பார்ப்போம். இப்போ ஏன் இந்த ரெண்டு ரெண்டாக அமையுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஜாதகத்தில் வந்து 12 ராசி கட்டங்கள் இருக்குங்க. 12 ராசி கட்டங்கள் இருக்கும்போது அதில் வந்து இரட்டைத்தன்மை உள்ள ராசிகள் அப்படின்னு சில ராசிகள் இருக்குது. அந்த ராசிகள் வந்து உங்களுடைய லக்னத்திற்கு ஏழாவது வீடாக வந்துவிட்டால், அந்த இரட்டைத்தன்மை உள்ள ராசிகள் உங்கள் லக்னத்திற்கு ஏழாவது வீடாக வந்துவிட்டால் ரெண்டு வருவதற்கு வாய்ப்பு உண்டு, ரெண்டு மனைவி வருவதற்கு வாய்ப்பு உண்டு. அப்போது ரெண்டு தொடர்புகள் வருவதற்கு வாய்ப்பு உண்டு. இதெல்லாம் உண்மையா அப்படின்னு கேட்டால் எல்லா இடத்துலையும் உண்மை இல்லை. அது கிரகங்களுடைய அமைப்பை பொறுத்தும் மாறியும் கண்டிப்பாக அப்படின்னு சொல்லலாம். ஸோ இனிஷியலாக நம்ம பார்க்கும்போது இரட்டை தன்மை உள்ள ராசிகள் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு அதில் ரொம்ப ஃபார்மோஸ்ட்டு ராசிகள்னு பார்த்தீங்கன்னா மிதுனம். மிதுனம் வந்து இரட்டைத்தன்மை உள்ள ராசிகள். அடுத்து பவர்ஃபுல்லான இரட்டைத்தன்மை உள்ள ராசிகள் எதுன்னு பார்த்தீங்கன்னா மிதுனம். மிதுனம் சொல்லிட்டேன். அடுத்து வந்து மீனம். மிதுனம் ஒரு பெரிய இரட்டைத்தன்மை உள்ள ராசி, மீனம் ஒரு இரட்டைத்தன்மை உள்ள ராசி. அப்போ இந்த ரெண்டு ராசிகளும் அதிபயங்கரமான இரட்டைத்தன்மை உள்ள ராசிகள் அப்படின்னு அர்த்தம். அப்போ இந்த ராசிகள் வந்து இந்த மிதுன வீடோ மீனம் வீடோ உங்கள் லக்னத்திற்கு ஏழாவது வீடாக வந்துவிட்டால் கண்டிப்பாக உங்களுக்கு ரெண்டு அமைப்பு வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு.
எக்ஸப்ஷன் is there. ஏன்னா சில கிரகங்கள் வந்து ராகு கேதுக்கள் சம்பந்தம், குருவினுடைய பார்வை, சனியினுடைய பார்வை, இதெல்லாம் வந்து மாற்றுவதற்கும் வாய்ப்புகள் உண்டு. பொதுவாக நம்ம சொல்வதற்கு பாயிண்ட்டு. இப்போது இது வந்து அப்போது மிதுனமும் மீனமும் இரட்டைத்தன்மை உள்ள ராசிகள் அப்படின்னு சொல்கிறோம். அப்போ ரெண்டு ரெண்டாக அமையும். அப்போது மிதுன ராசி வந்து உங்களுக்கு மிதுன ராசியோ மீன ராசியோ உங்களுக்கு எத்தனாவது ராசி இருக்குது அப்படின்னு பாருங்கள். உங்களுடைய லக்னமே அது மாதிரி இருந்துச்சுன்னா உங்களுக்கு இரட்டைத்தன்மை உள்ள சிந்தனைகள் இருக்கும். ப்ரோஸ் அண்ட் கான்ஸு ரெண்டு விதமாக திங்க் பண்ணுவீங்க அப்படின்னு அர்த்தம். இந்த வீடுகள் வந்து ரெண்டாவது வீடாக வந்தால் கண்டிப்பாக உங்களுக்கு ரெண்டு விதமான பேச்சு இருக்கும், ரெண்டு விதமான வருவாய், குடும்பத்தில் வருவாய் இருக்கும், தனம் இருக்கும், ரெண்டு விதமான தனம் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். மூணாம் இடமா இருந்துச்சுன்னா சகோதரர்கள் ரெண்டு இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. நாலாம் இடமாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக ரெண்டு வீடுகள் அமைவதற்கு வாய்ப்புகள் உண்டு அப்படின்னு சொல்லலாம். ஐந்தாவதாக இருந்துச்சுன்னா ரெண்டு பிள்ளைகள் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. ஆறாவதாக இருந்தால் கண்டிப்பாக ரெண்டு நோய்கள் இருப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. ரெண்டு விதமான நோய் ஒரே நேரத்தில். ஏன்பா உனக்கு தலை வலிக்குதாப்பானா, தலை வலிக்குது சார், கை வலிக்குது சார், கால் வலிக்குது சார்னுவான். அப்போ என்ன தான் மல்டிபிள் ப்ராப்ளம்ஸ். அப்போ தலை மட்டும் வலிக்குதுப்பான்னு சொன்னான்னா ஒரு நோய், தலை வலிக்குது சார், இடுப்பு வலிக்குது சார், வாய் வலிக்குது சார், வயிற்று வலிக்குது சார்னு சொன்னான்னா அப்போ அடிஷ்னல் நோய். அப்போது இந்த மாதிரி ஆறாம் இடமாக இந்த மிதுனமும் மீனமும் வந்தால் கண்டிப்பாக ரெண்டு விதமான நோய்கள் தாக்கும். ஏழாம் இடம் வந்தால் இதே தான் சொல்லலாம், ரெண்டு ஸ்பௌஸ் அப்படின்னு சொல்லலாம். ரெண்டு ஸ்பௌஸ் எப்படி sir, how is it possible nowadays, it's legally prohibited அப்படின்னு நம்ம சொல்கிறீங்கன்னு வச்சுங்க. அப்போ லீகலி ப்ரொஹிபிட்டட் தான், பட் மனசுக்குள்ளே அந்த சிந்தனைகள் வந்து வந்து போகும். அப்போது மனசு வந்து அலைபாயும். என்ன இப்படி அக்கம் பக்கம் பார்க்கறதுக்கூடிய ஒரு சிந்தனையும் மனசுக்குள்ளே தோணும். அதை வந்து ஸ்டடி பண்ணுவது உங்களுடைய லக்னாதிபதியினுடைய நிலை. லக்னாதிபதியை குரு பார்த்தாலோ, லக்னத்தை குரு பார்த்தாலோ, இல்லை அந்த ஏழாம் வீட்டை குரு பார்த்தாலோ கண்டிப்பாக இந்த சிந்தனைகள் உங்களுக்கு வராது, பயப்பட வேண்டியதில்லை. கரெக்டுங்களா? சரி, அதே மாதிரி 8ல் 2 ரெண்டாம் இடம் எட்டாம் வீடாக வந்து விட்டால் என்ன அர்த்தம்? மறைபொருள், அப்போ மர்மஸ்தானம், இப்படிலாம் நம்ம சிந்திக்கலாம். அப்போது உங்களுக்கு வந்து ரகசியங்களை, ரெண்டு விதமான ரகசியங்களை உங்கள் மனசுக்குள்ளே வச்சுருப்பீங்க. ரெண்டு விதமான. அதே மாதிரி கண்டங்கள், ரெண்டு கண்டம் வரும்.
அடி மேலே அடி அப்படின்வான், பட்டகாலே படும் அப்படின்னு ஒரு பழமொழி இருக்குது. அப்போ ஒரு காலில் வந்து ஒரு அடிபட்டுச்சுன்னா மறுபடியும் செகண்ட் அடி மறுபடியும் அந்த கால் மேலேயே விழும். ஏன்னா காலில் கட்டு கட்டிங்கிறான்னு வச்சுக்க, அப்போ தான் இன்னொருத்தன் வந்து மெரிப்பான். அடாடா மெரிச்சிட்டு அது ஒரு 10 நாள் இழுக்கும். அப்போது இது மாதிரியான இரட்டைத்தன்மை உள்ள டிஸ்டர்பன்சஸ் will come அப்படின்னு அர்த்தம். 9ஆம் இடத்துல ரெண்டாவது வீடாக வந்தால் பாக்கியம், அனுபவ பாத்தியதம். பாயாசம் சாப்பிட்றியா ஐஸ்கிரீம் சாப்பிட்றியா, ஐஸ்கிரீம் சாப்பிட்றியா பாயாசம் சாப்பிட்றியா, ரெண்டுமே சாப்பிடு அப்படின்னு ரெண்டுமே சாப்பிட்றேன்னு சொல்கிறது. அப்போ பாக்கியம். இது சாப்பிட்றது வந்து உணவு 4ஆம் இடம்னு வச்சுங்க. பட் இருந்தாலும் இந்த அனுபவ பாத்தியதம் ரெண்டு, அப்போ டபுள் டமாக்கான்னு சொல்லுவாங்களே, அந்த டபுள் டமாக்கா. எப்போ பாக்கியம் ஒன்பதாம் இடம் ஸ்ட்ராங் ஆயிடுச்சுன்னா ரெண்டு. அதே மாதிரி ரெண்டு விதமான குருமார்கள் உங்களுக்கு இருப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. ரெண்டு விதமான குருமார்கள். அதே மாதிரி ஈவன் நமக்கு பிடித்த ஒருத்தரை வந்து நம்ம அப்பாவா ஸ்தானத்தில் வச்சு பார்க்கக்கூடிய நிலையும் அதுவும் உண்டு கண்டிப்பாக. அதே மாதிரி 4ஆம் இடத்துல ரெண்டு இருந்துச்சுன்னா நமக்கு வந்து அம்மாவா யாரோ நம்ம எதிர் வீடு பக்கத்து வீடு யாரோ நம்மளை வளர்த்தங்க யாராவது ஒருத்தரை அம்மாவோட ஸ்டேட்டஸில் வச்சு அவங்கள பார்ப்போம். அதுக்கும் பாசிபிலிட்டி இருக்குது. 10ஆம் வீடு ரெண்டு இந்த மாதிரி இந்த மிதுனமும் மீனமுமாக வந்துவிட்டால் கண்டிப்பாக டபுள் இன்கம் நிச்சயமாக உண்டு அப்படின்னு சொல்லிடலாம். டபுள் இன்கம் டெஃபினட்டாக உண்டு, இல்லைன்னே சொல்ல முடியாது. ஏதோ ஒரு இன்கம், அதாவது ஒன்று பெருசாக இருக்கும் சின்னசாக இருக்கும், அது வேறு விஷயம். ஒரு ப்ரைமரி இன்கம் ஒன்று வேறு இருக்கும், சப்சிடரி இன்கம் வேறு இருக்கும். ரெண்டு விதமான இன்கம் will be there அப்படின்னு சொல்லலாம் கண்டிப்பாக. இதே வந்து 11ஆம் இடம் தான் லாபத்தின் மேல் லாபம், டபுள் லாபம். அதாவது ஒன்று சொல்லுவாங்க, ஒன்று வாங்கினா ஒன்று ஃப்ரீனா இவர் ஒன்று வாங்கினா ரெண்டு ஃப்ரீ அப்படி கிடைக்கும் இவருக்கு. அதான் ஒன்று வாங்குங்க ரெண்டு ஃப்ரீ, அப்போ மூணாக எடுத்துன்னு போன்னு சொல்கிறான் பாருங்க. இதெல்லாம் வந்து யாருக்கடா கிடைக்குன்னா 11ஆம் இடம் வந்து இது மாதிரி மிதுன ராசியாகவோ அல்லது மீன ராசியாகவோ வருபவர்களுக்கு உண்டு. லாபம் மட்டும் இல்லை, நஷ்டமும் உண்டு. ஏன்னா 11ஆம் இடம் நஷ்டத்துக்கும் அந்த இடம்தான். அப்போது லாபமே வரும்னு எதிர்பார்க்க வேணாம், நஷ்டமும் வருவதற்கு ரெண்டாக வரும், வந்தால் போனால் ரெண்டாக போகும் அப்படின்னு முடிவு பண்ணிக்கலாம். சரி, 12ஆம் இடம் ரெண்டாம் இடம் இதே வந்து மிதுனமும் மீனமும் 12ஆம் இடமாக வந்தால் என்னாகும்? டபுள் எக்ஸ்பெண்டிச்சர், ரெண்டு எஸ்டாப்ளிஷ்மெண்ட்டு அப்படின்னு வைக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை. ரெண்டு ரெண்டு இடத்துல நான் போய் வந்துங்கிறேன் சார், இங்கேயும் குடும்பங்குது அங்கேயும் குடும்பங்குது, ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டாங்க, அங்கே அந்த ஊரில் ஒரு ஃபேமிலி, இந்த ஊரில் ஒரு ஃபேமிலி, அங்கே 4 நாள் இருக்கிறேன், இங்கே 4 நாள் இருக்கிறேன், ரெண்டு இடத்துல டபுள் செலவு ஆகுது, ரெண்டு வாடகை, ரெண்டு கரண்ட் பில்லு, ரெண்டு காரு, ரெண்டு பெட்ரோலு, இப்படி செலவுகள்லாம் டபுள் டபுள் செலவாக வரும் இந்த ரெண்டாம் இடம் இருந்தால். ஸோ இப்படியாக ரெண்டு டபுள் ராசிகள் வந்து இரட்டைத்தன்மை உள்ள ராசிகள் அப்படின்னு சொல்லக்கூடியது மிதுனமும் மீனமும்.
இது மட்டும்தானா அப்படின்னா இல்லைங்க, இதுக்கு மேலேயும் இருக்குது. என்னன்னா துலா ராசி அதுவும் ஏறக்குறைய இரட்டைத்தன்மை உள்ள ராசிகள். அடுத்தபடியாக தனுசு ராசி அதுவும் இரட்டைத்தன்மை உள்ள ராசிகள். என்ன சார் புதுசாக சொல்கிறீங்களே அப்படின்னு நினைக்காதீங்க. இப்போ ரெட்டை துலா ராசிக்கு துலா கோள், அப்போ ரெண்டு பக்கமும் ஸ்கேல் இருக்குது, ரெண்டு பக்கமும் தட்டு இருக்குது. ரெண்டு பக்கமும் தட்டு இருந்தால் தானே நீங்கள் வந்து துலாவை சொல்ல முடியும். இப்போ துலா இழுத்து பிடிக்கிறாங்கன்னா ரெண்டு பக்கமும் தட்டு இருக்கும். அப்போ ரெண்டு தட்டு இருந்தால் தான் துலாக்கோல். ஒரு தட்டு இருந்தால் துலாக்கோலா? இல்லை அப்படின்னு அர்த்தம். அப்போது துலா ராசியில் இந்த நான் சொன்ன இந்த இடங்கள்லாம் துலா ராசியோடு சம்மந்தப்படுத்தி பாருங்கள், அதுக்கும் பாசிபிலிட்டி இருக்குது. அடுத்து தனுசு ராசி. தனுசு ராசியில் என்ன சார் ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னு உங்களுக்கு நினைப்பீங்க. தனுசு ராசியும் இருக்குது. என்ன காரணம்னா, மனிதன் பாதி மிருகம் பாதி செய்து வைத்த அப்படின்னு ஒரு கமல்ஹாசன் ஒரு படத்தில் பாடுறாரு இல்லையா? நான் இது மனித காதல் அல்ல மிருக காதல்னு சொல்கிற மாதிரி, அது மாதிரி ரெண்டும் மனிதனும் மிருகமும் சேர்ந்த ராசி தான் தனுசு ராசி. அப்போது தனுசு ராசியினுடைய சிம்பல் பார்த்தீங்கன்னா மனிதனும் மிருகமும் சேர்ந்த ஒரு ராசி சிம்பல். அப்போது அந்த ரெண்டு விதமான ஒரு சிந்தனைகள், ரெண்டு விதமான எல்லாமே இரட்டைத்தன்மை. ஒன்று வெரி பவர்ஃபுல், ஒன்று வந்து மைல்டு. ஒரு புத்தியில் பவர்ஃபுல்லாக இருக்கும், ஒன்று ஃபிசிக்கல்லி பவர்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அந்த சிந்தனை உள்ள ரெண்டு அங்கே தனுசு ராசியில் மறைந்து இருக்கிறது. அப்போது இந்த துலாவும் தனுசும் பார்த்தால் ரெண்டு இருப்பதற்கு வாய்ப்பு உண்டு, ஆனால் அது மறைந்து இருக்கும், அவ்வளோதான். இலைமறை காய்மறையாக இருக்கும், வெளிப்படையாக தெரியாது. ஆனால் இந்த மிதுனமும் மீனமும் வெளிப்படையாக தெரிந்துவிடும். கண்டிப்பாக பாருங்கள், தனுசு லக்னத்தில் பிறந்தால் ரெண்டு வீடு ரெண்டு மனைவி இப்படின்னு நினைக்காதீங்க. நான் சொன்ன மாதிரி அந்த பிளானட்டரி பொசிஷனையும் கொஞ்சம் ஆராய்ந்து பார்த்து முடிவு செய்யுதுங்கள். அதுக்காக தனுசு லக்னமா அப்பா இவனுக்கு வந்து ரெண்டு பொண்டாட்டிப்பா, கன்னி லக்னமா ரெண்டு பொண்டாட்டிப்பா, இவனுக்கு பொண்ணு கொடுக்கக்கூடாது அப்படின்னு விட்டுறாதீங்க. இது வந்து ஃபஸ்ட்டு அந்த மனம் லாயத்துக்கு இருந்தாலும் அதுவும் ஒரு வாய்ப்பு தான் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஸோ அதனால் அது வந்து குரு பார்வை இருந்தாலோ சனி பார்வை இருந்தாலோ லக்னத்துக்கு பலமான ஒரு லக்னம் பவர்ஃபுல்லாக இருந்தாலோ இதெல்லாம் நடக்காது. அப்போ ஏன்னா நமக்குள்ளே நம்ம ஸ்டடினஸ் ஆகிடுது இல்லையா? அதுதான். அன்பிற்கினியவர்களே, இந்த இரட்டைத்தன்மை ராசிகள் உங்களுக்கு பிடித்து இருக்கும்னு நினைக்கிறேன். டபுள் டபுள் டபுள், யாருக்கு டபுள் டபுள் டபுள்? நன்றி, வணக்கம். உங்கள் astrobalavellore. மறக்காதீர்கள், நம்மளுடைய யூடியூபை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் அன்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். உங்கள் அனைவருக்கும் டபுள் யோகம் அடிக்கட்டும். நன்றி, வணக்கம்.